இன்றைக்கி வீடியோவில் நம்ம மல்லி செடியில் நிறைய மொட்டுக்கள் வர்றதுக்கு ஏற்கனவே நம்ம எரு கொடுத்துருக்குறோம். அது எந்த எருவெல்லாம் நம்ம கொடுத்துருக்குறோன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மல்லி செடியில் மொட்டு வந்திருக்கு. ஏற்கனவே காலையிலே பூத்துருச்சு. ரொம்ப வெயில்னால வந்து கருகிடுச்சு பூ. நல்லா நம்ம பூ பூத்து சின்ன சின்ன கப்பு தொட்டிலலாம் நீங்கள் நிழலில் மாற்றிக்கலாம். பூ வாடி போகாமல் இருக்கிறதுக்கு வந்து நிழலில் வச்சுக்கலாம். சின்ன கப்ஸ் எல்லாம் வச்சுருந்தா செடி. எதுக்கு சொல்கிறேன்னா, கா இப்போ பாருங்கள் மஞ்சள் ஆயிடுச்சு, ரொம்ப வெயில். அதே சமயத்தில் டூ டேஸ்லேயே அதிகமாக வெயிலே இருந்துச்சு இந்த செடி. நான் கொஞ்சம் நிழல் பார்த்து வைக்கிறேன் இப்போ, ஏன்னா சின்ன கன்று இது ரொம்ப, அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கொஞ்சம் நிழல் அப்படி தான் மாற்றி வச்சேன். ஏன்னா பதியம் பண்ண செடி கொஞ்சம் பார்த்துக்கின்னு இருக்கணும், அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இந்த மல்லி செடி பாருங்கள், இது வந்து வேர் பிடிச்சிருச்சான்னு தெரில. ஏற்கனவே அந்த இருவாச்சி மல்லி வச்சுருக்கிற பாருங்க சின்ன தொட்டியில், அதுலேருந்து நான் ஒரு கிளை கட் பண்ணி வச்சுருந்தேன் பாருங்கள். இந்த பாட்டில் வந்து கட் பண்ணிட்டு, இது ரொம்ப பழசு பாட்டில் ஏற்கனவே இருந்தது, அதிலே வச்சுருந்தேன் நான் வேர் பிடிக்கிறதுக்காக. வேர் வந்துச்சுன்னு நானே இப்போ தான் பார்க்குறேன் பாருங்கள், வேர் வந்திருக்கு. jasmine plant இல் அதாவது பிரான்ச்சஸ் கட் பண்ணி வச்சது ரூட் வந்துச்சு பாருங்கள், சூப்பராக வருது. நல்ல வெள்ளை வெள்ளையல்னு இருக்குது பாருங்கள். இது போல் நல்லா ரூட் வெள்ளையாக இருந்ததுன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு செடின்னு சொல்லிட்டு அர்த்தம். நீங்கள் வந்து திருப்பி நான் அதுலேயே வச்சுட்டேன் சைட்லேயே, ஏன்னா கொஞ்ச நாள் இதுலேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நான் வாட்டர் பாட்டிலெல்லாம் வளர்க்குறேன் மல்லிச்செடி, அது போல் இதுலேயும் பாதி பாட்டில் இது கட் பண்ணி வச்சுது நல்லா வளர்த்து பாருங்க. மண் வந்து இது வந்து ஏற்கனவே வந்து கம்போஸ்ட் மண் தான். லீஃபெல்லாம் வந்து ரொம்ப பழைய லீஃப், அதாவது கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, செடிங்களே வச்சதுனால இதெல்லாம் இது போல் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா சப்போஸ் இந்த செடிக்கெல்லாம் ஃபங்கஸ் வந்துச்சு, பூச்செல்லாம் கடிச்சிச்சுன்னா அது போல் கூட வரும். ஆனால் இது வந்து செடியிலே அதிகமான செடிக்குள்ளே நடுவில் வச்சுருந்தேன், லீஃபெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு. அதுவும் நான் சொல்லிக்கிறேன் பாருங்கள். மேலே கூட நல்லா இருக்குது. கீழே வந்து நிறைய செடிங்களை வச்சுட்டேன் நான், ஏன்னா பூ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அது போல் வைக்கிறது நான். இப்போ இந்த மல்லி செடிக்கெல்லாம் ஏற்கனவே வந்து நான் மோரெல்லாம் கொடுத்துருக்குறேன். இது மேங்கோ பீல்ஸு அதெல்லாம் நான் வந்து சாய்க்குள்ளே வச்சுருக்கிறேன். மாம்பழத்தோல் எந்த எரு கொடுத்துருக்குறேன்னு சொல்லிட்டு நல்லா பூத்துது. நல்லா காலையில் நேற்று கூட ஒரு பூ பூத்துது, எடுத்துட்டேன் நான் இந்த சைடு. ஆனால் இதில் வந்து பெரிய பூ வந்தது காலையில் பாருங்கள், நிறைய அடுக்கு தான், அடுக்கு பூ தான் இது கூட, இது கூட அடுக்கு பூ தான். ஏற்கனவே டப்பில் வளர்க்குற jasmine plant இது, அதுலேருந்து கட் பண்ணி வச்சு தான் இது கண்டினியூஸாக காமிச்சுன்னு இருக்கிறேன் இந்த பிளான்ட்டு, எனக்கு தெரியணுன்ட்டு. இது வந்து இப்போ ரோஜா மல்லி, ரோஜா மல்லிலேருந்து கட் பண்ணி வச்சது இது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்குறதுன்னா, இப்போ நம்ம இந்த செடி இந்த செடிக்கு நம்ம ஏற்கனவே மோர் ஊற்றிருக்கிறோம், அதனால நீங்கள் வந்து ஃபைவ் டேஸ் கேப் வச்சு தான் நீங்கள் கொடுக்கணும், இல்லை ஒன் வீக் கழிச்சு கொடுக்கணும். எந்த எரு கொடுத்தாலும் மோர் ஊற்றுனதுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஒன் வீக் ஒன் வீக்குன்னு சொல்லிட்டு வெங்காயம் தோல் கொடுக்குறீங்க, ஆனியன் பில்ஸு, அடுத்தது வந்து பனானா பில்ஸு, அது போல் ஃபைவ் டேஸ் கேப் விட்டு கொடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒன் வீக் வச்சுக்கலாம், அப்படியும் செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு வாழைப்பழம் தோல் ரெண்டு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சுட்டு மேலோடு, அதாவது அந்த தண்ணி வந்து இந்த சின்ன கப்புங்களுக்கு ஊற்றணும். ரொம்ப நல்லாவே வளரும் பிளான்ட்டு. இப்போ நான் கொடுக்க போகிறது என்னன்னா, இப்போ இந்த பிளான்ட்டுக்கும் நான் கொடுக்கலாம். ஏன்னா சின்ன செடியாச்சும் கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம். இப்போ கொடுக்குற கூட பாருங்க. இதில் வந்து கடலை மாவு கடலை மாவு வந்து நீங்கள் டூ டேஸ் ஊற வச்சுட்டு ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொடுக்கலாம். இல்லை டைமெல்லாம் இல்லை எனக்கு ஃபர்மெண்ட் பண்ணுறதுக்குன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து செடிக்குள்ளேயே போட்டுடலாம். ஏன்னா செடிக்குள்ளேயும் போட்டு நான் காட்டுறேன். ஏற்கனவே தண்ணியிலலாம் கலந்து நம்ம ஊற்றிருக்கிறோம். வீடியோலாம் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன் நான் நான். ஏன்னா சப்போஸ் யாருக்குன்னா டவுட் இருந்ததுன்னா இந்த இது போல் வந்து பச்சை மாவு வந்து கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். பாருங்க, இது போல் இது வந்து மாவுனால எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து ஒரு டென் டேஸ் ஒன் வீக் ஆகணும் அப்படி நான் சொல்கிறது. பாருங்க, இது போல் இது போல் கொடுத்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும். நம்ம டெய்லி தண்ணி விட விட காணாமல் போயிடும், இந்த மாவெல்லாம் தெரியாது. ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் வந்து சாயில் வந்து மேலுக்கு கவர் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே வீடியோ காமிச்சு விட்றேன் நான். இப்போ வந்து கூடவே வந்து இது போல் கடலை மாவு வந்து எப்படி கொடுக்கணுன்னா, தண்ணியில் ஒரு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியில் வந்து கடலை மாவு ஒரு ஸ்பூன் போட்டு கலந்துட்டு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை கலந்து கொடுக்கலாம். ஆனால் வந்து நான் வந்து எருவெல்லாம் கொடுக்கும்போது மாற்றி மாற்றி தான் கொடுக்குறேன், நம்ம டைம் பொறுத்து அப்படி. ஏன்னா நம்ம ஒரே டைமெல்லாம் கொடுக்க முடியாது செடிக்கு ஒரே மாதிரி. அதுக்காக சொல்கிறேன்னா இப்படியும் கொடுக்கலான்றதுக்கு நான் வீடியோ பண்ணுறேன். இப்போ வந்து இது நாட்டு சர்க்கரை பாருங்க. இது வந்து சின்ன ஸ்பூன் தான் இது நாட்டு சர்க்கரை. நீங்கள் வந்து இது போல் வந்து பாட்டிலில் வெறும் வாட்டர் தான் இது, ப்ளைன் வாட்ரு. இது போல் கடலை மாவு போட்டுட்டு நீங்கள் இது வெல்லம் தண்ணி, நாட்டு சர்க்கரை தண்ணி கொடுக்கலாம். சாதா வெல்லம் கூட கொடுக்கலாம் தண்ணியில் கலந்து. அப்பத்துக்கு அப்பத்துக்கே கூட கொடுக்கலாம் வெல்லம் தண்ணி. இது போல் மாவு போட்டு. இல்லை டூ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணி கொடுக்கலான்னாலும் டைம் இருந்ததுன்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். பாருங்க, இது போல் நான் கொடுப்பேன். இது போல் வந்து பிளான்ட்ஸுக்கு வந்து jasmine பிளான்ட்ஸுக்கு வந்து ஜாகரி யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக பிளான்ட் வளரும். இது போல் நம்ம போட்டுட்டு பாருங்கள், இது போல் வந்து லைட்டாக கலந்து விடணும். இது போல் வெல்லம் தண்ணி கலந்து கொடுக்கும்போது மண்புழுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதுக்காக நிறைய ஏற்படும் மண்புழுலாம், அதுக்காக நான் சொல்கிறேன்.
இது போல் சின்ன செடிங்களுக்கு வெல்லம் தண்ணி கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம், எதுவும் செய்யாது. இதே போல் இல்லைன்னா நீங்கள் வெறும் வாட்டரில் கூட வெல்லம் தண்ணி, இப்போ நான் இதில் வெல்லம் தண்ணி கலந்துருக்கேன், நாட்டு சக்கரை தண்ணி, இதெல்லாம் கொடுக்காமையே கூட இது கொடுக்கலாம். நீங்கள் இது ஒரு வாட்டி, இது ஒரு வாட்டி அப்படி கொடுக்கலாம். இல்லை தோசை மாவு ஒரு வாட்டி, கடலை மாவு ஒரு வாட்டி, இந்த வெல்லம் தண்ணி ஒரு வாட்டி, அப்படி நீங்கள் வச்சுக்கிட்டு மல்லி செடி கொடுக்கலாம். சூப்பராக மல்லி செடி வளரும். இன்றைக்கி வீடியோவில் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.